நடிகர் பிளாக் பாண்டியோடைய இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன், 2 இன்டர்வியூ பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் பிளாக் பாண்டி யாருன்னு தெரிஞ்சிருக்கும் வந்து அந்த அங்காடி தெருவில் நடிச்சிருந்தார், அப்புறம் சில படங்கள்லாம் கூட பண்ணியிருந்தார். அதனால் அதாவது அஞ்சலியும் நானும் ஒரே சமயத்தில் ஃபீல்டுக்குள்ளே, சினிமா ஃபீல்டுக்குள்ளே வந்தவங்க. இப்போது அஞ்சலி வந்து ஜெயந்தி மாஸ்டர்கிட்ட டான்ஸ் மாஸ்டர், அதாவது கலா, பிருந்தா, ஜெயந்தி 3 பேர் இருக்காங்க இல்லைங்களா. இன்றைக்கி சினிமாவில் உள்ள இளம் நட்சத்திரங்கள் கொஞ்சம் ஜெயம் ரவி, சாந்தனு, அப்புறம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம், பரத், இவங்கெல்லாம் வந்து ஜெயந்தி மாஸ்டர்கிட்ட தான் டான்ஸ் கற்றுக்கிட்டவங்க. இந்த பழைய நடிகர் சங்கம் அபிபுல்லா ரோட்டில் இருந்தப்போ அங்கே உள்ள அந்த கிளாஸ் நடக்கும் வந்து அத்தனை பேரும் அது ஒரு சென்டிமெண்ட்னு கூட சொல்லுவாங்க. ஜெயந்தி மாஸ்டர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு டான்ஸ் கற்றுக்கிட்டால் அவன் வந்து ஹீரோவாக மாறிடலாம், இல்லை சினிமாவில் ஈஸியாக கிடச்சிடும். ஸ்டில்ஸ் ரவி வந்து ஃபோட்டோ எடுத்தால் அவங்களுக்கு ஈஸியாக வாய்ப்பு கிடச்சிரும். இது சினிமாவில் இது உண்டு. அப்புறம் பாண்டியன் மாஸ்டர்கிட்ட வந்து ஸ்டண்ட்டு கற்றுக்கிட்டால் அவங்களுக்கு வாய்ப்பு டக்குன்னு கிடைக்கும். இதெல்லாம் ஒரு சினிமா சென்டிமெண்ட் இது. இப்போ சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ ஜெயந்தி மாஸ்டர்கிட்ட நான் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பேன், முன்னாடி வந்து அஞ்சலி ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அஞ்சலி ஆடிக்கிட்டு இருக்கும்பொழுது அவள் ஸ்டெப்பு ஆடி இது பண்ணும்போது, ஏய் என்ன பின்னாடி என்னடா என்னடா பண்ணுற அப்படின்னு, ஏய் நீ பாட்டுன்னு ஆடிடி, அதாவது வாடி போடின்ற அளவுக்கு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு. இந்த அங்காடி தெரு வரைக்கும் இந்த ஒரு நட்பு தொடர்ந்தது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு சகலகலா வல்லவன் ஜெயம் ரவி நடிக்கிற அந்த படத்தில் நாங்கள் சேர்ந்து நடித்தோம். சேர்ந்து நடித்தோடனே நான் பேசுகிறேன், முகம் கொடுக்காமல் அந்த பக்கம் போகிறாங்க, திரும்ப பேசுகிறேன் இந்த பக்கம் போகிறாங்க. அதே அந்த வாடிப்போடி நட்பு பேசலாமான்னு பார்த்தேன். அப்புறமா வந்து என்ன ஆச்சு அஞ்சலின்றேன், அவங்க பாட்டு ஃபோனை எடுத்துன்னு போகிறாங்க. அப்புறமா 2 முறை நான் மெசேஜ் பண்ணுறேன், அதை ரிப்ளை பண்ணல. ஓகே, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்கிறார். ரைட், இது அது அவருடைய இதுவாக இருக்கட்டும் வந்து. அப்புறம் அதே பிளாக் பாண்டி என்ன சொல்கிறாரு, சிவகார்த்திகேயன் பார்க்கறதுக்காக நான் வந்து வாய்ப்பு கேட்கறதுக்காக போனேன். அவர் ஆரம்ப கட்ட காலத்தில் சினிமாவுக்கு போராடி கொண்டு இருந்த பொழுது, வாய்ப்பு தேடி கொண்டு இருந்தப்பெல்லாம் என் கூட வந்து பேசுவார். 2 பேரும் ஒன்றா போய் சில கம்பெனிலாம் வாய்ப்பு தேடி இருக்கோம், விஜய் டிவியில் வந்து ஒன்றா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம், ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருக்கோம், ஏதோ சொல்கிறாரு. அப்படி கேட்கும் பொழுது அவர் நான் வாய்ப்பு கேட்க வந்தேன்னு அவர் நினைக்காம அவருடைய உதவியாளரிடம் ஒரு தொகையை வந்து உதவித்தொகையை போட்டு என் கையில் கொடுத்தாரு. என்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாருன்னு. இங்கே ஏன் இதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு தெரியவே இல்லை. வந்து சினிமா இப்படி தான் வந்து நீங்கள் ஜெயிச்சுட்டு வாங்க ஏங்க. ஏன்னா ஜெயித்தவர்களுடைய அந்த அடுத்தடுத்த கட்டம் அல்லது வளர்ந்தவர்களுடைய சூழ்நிலைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது வெவ்வேறு விதமாக தான் மாறிக்கிட்டு இருக்கும். நீங்கள் சினிமா துறைன்னு கிடையாது, நீங்கள் எந்த துறை எடுத்தாலும் வந்து நீங்கள் வடிவேல் எடுத்துங்க, Redsun arts creation north Usman ரோட்டில் அதனுடைய ஆஃபீஸ் இருந்தது, ராஜ்கிரண் ஆஃபீஸ். அங்கே தான் படுத்துக்கிட்டு இருப்பார் ராஜ்கிரண் ஆஃபீஸில். இப்போ இந்த டி நகர் உஸ்மான் ரோடு மேம்பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அது பக்கத்தில் தான் வந்து.
மாடியில் தான் படுத்துக்கிட்டு இருப்பார். போய் வடிவேலு போய் காப்பி வாங்கினுவா, டீ வாங்கினுவா, இப்படிலாம் அனுப்புவார் வந்து. ஏறக்குறைய அவர் நடிகர், ஆஃபீஸ் பாயாக இருந்தார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வடிவேலோட வளர்ச்சியை போன பிறகு ராஜ்கிரண் பூரா எங்கே போய் எந்த பேட்டியில் சொன்னார் வந்து, வடிவேலு என் ஆஃபீஸ் தான் படுத்திருந்தார், நான் டீ காப்பி வாங்கினு வர சொல்லுவேன், ஓடுவார். அப்புறம் வந்து நான் வந்து பீடி சிகரெட் வாங்க சொல்லுவேன், போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. இன்றைக்கி வளர்ந்துட்டார், என்னை மதிக்கலை. எந்த இடத்திலும் ராஜ்கிரண் இது வரைக்கும் பேசுனதாக ஒரு சரித்திரமும் கிடையாது. ஆனால் வடிவேலு என்ன பதிலுக்கு என்ன பண்ணியிருக்காருன்னு நம்ம கேள்விப்பட்டது என்னென்னா, ராஜ்கிரண் ஒரு கட்டத்தில் பட வாய்ப்புகள் இல்லாமல் ரொம்ப நொடிஞ்சு கடனில் இருக்கும் பொழுது இவர் போய் ஏதோ ஒரு தொகையை கொடுத்து, அண்ணே ஏதோ பீடி சிகரெட் செலவுக்கு அவனை வச்சுங்கன்னு அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. இது எந்த இடத்துலையும் வந்து சொல்லவே இல்லை வந்து. நீங்கள் இவர் செவன் சேனல் நாராயணன், மாணிக்க நாராயணன் ப்ரொடியூசர், அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்னென்னா, மாண்புமிகு மாணவன் விஜய் வச்சு ஒரு படம் நான் தான் எடுத்தேன். அந்த படம் அந்த அளவுக்கு ஓடலை. ஓடாத பொழுது அப்புறம் நிறைய படங்கள், அப்புறம் அந்த கூலி கீலி இந்த மாதிரி எல்லாம் படம் எடுத்துகிட்டு இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் அப்படின்ற ஒரு படம் வடிவேலுக்கு இம்சை அரசனுக்கு பிறகு பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளான இந்த படம் பிரசாத் ஸ்டுடியோவில் தான் செட்டு போட்டு வச்சுருந்தாங்க. வடிவேல் நாங்களாம் வந்து செட்டுக்கு போவோம், பயங்கரமாக அந்த இதெல்லாம் கெட்டப்லாம் போட்டுக்கிட்டு, தம்பி ராமையா தான் டைரக்டர், அப்படி பயங்கரமாக கிண்டல் அடிச்சுக்கிட்டே இருப்பார். மாணிக்க நாராயணன் வந்தாருன்னா அங்கே இங்கேருந்து கமெண்ட் அதெல்லாம் சொல்ல முடியாது. அவருக்கு வந்து இயல்பாக வர அந்த விட்டை அடித்து நொறுக்கிட்டே இருப்பார். அந்த படம் எடுத்து முடிச்சாச்சு. தம்பி ராமையாவுக்கு ஒரு திருப்தியே கிடையாது. ஏறக்குறைய அதை முக்கால்வாசி டைரக்ட் பண்ணது வடிவேலு தான். இப்போ இந்த செவன் சேனல் மாணிக்க நாராயணனுக்கு என்னென்னா, இது வந்து பெரிய இம்சை அரசன் மாதிரி ஓடுமா ஓடாதா, வேறு எதனா காலவாரி விட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது, அதே சமயம் இதுக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டி கொடுக்கணும், இதுக்கு ஒரு பெரிய ஐப்பு கொடுக்கணுறதுக்காக ஒரு ஆடியோ லான்ச் பெரிய அளவில் பிரம்மாண்டமாக பண்ணுறாரு. அதற்கு போய் விஜயை கூப்பிட்றாரு. அவர் வந்து விஜயை கூப்பிட்டோன்னே விஜய் அந்த சமயத்தில் தான் ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி பேசி அது பெரிய பரபரப்பாக இருந்த நேரம் வந்து அவர் என்ன சொல்கிறார், அண்ணன் கோச்சிக்காதீங்க, இப்போ தான் ஒரு கான்ட்ரவர்சி பேசி பரபரப்பாயிடுச்சு, நான் வந்தால் அங்கே சும்மா உட்கார முடியாது, ஏதாவது பேசி தான் ஆகணும், ஏமாயும் சும்மா இருக்காது, ஏதாவது ஒரு சில விஷயங்களை வந்து உண்மையை பேசி விட்டுருவேன், அது பெரிய பிரச்சனையாயிடும், அது எனக்கும் பிரச்சனையாகும், உங்களுக்கும் பிரச்சனையாகும், உங்கள் படத்திற்கும் பிரச்சனையாகும் அப்படின்னு சரி தம்பின்னு பொழுதாகி அப்புறம் சூர்யாவை கூப்பிடுவார். சூர்யா வந்திருப்பார். இந்த விழா நடந்துகிட்டு இருக்கும்பொழுது எதிர்பாராத விதமாக விஜய் வருவார் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு. அவராக என்ன நினச்சாருன்னு தெரியல, நம்ம வச்சு மாண்புமிகு மாணவன் ஒரு படம் எடுத்தார். மாணிக்கராயன் இயல்பாகவே நல்ல குணம் கொண்டவர், பொசுக்கு பொசுக்குன்னு அழுதுருவார், மனசில் ஒன்றும் வச்சுக்க மாட்டார். சிவகுமார் கூட அவர் வந்து செட்டியார் செட்டியார்னு கூப்பிட்டு அந்த அது கூட ஒரு இன்டர்வியூவில் ரொம்ப பெருமையாக சொல்லிகிட்டு இருந்தார். இப்படியா இருந்த ஒரு நபர், சரி ஓகே நம்ம ஒரு போனோம்னா ஒரு ப்ரொமோஷன் இந்த படத்துக்கு கிடைக்கும்னு திருதுப்புன்னு உள்ள வர்றாரு. அத்தனை மீடியாக்களை வந்து பரபரப்பாகவும் இவர் கட்டி பிடிச்சின்னு போன்னு குழந்தை சின்ன குழந்தை மாதிரி அழ ஆரம்பிச்சிருவாங்க. வந்து பொல பொல பொலன்னு அழுவார். அப்புறம் அவர் விஜய் தட்டி இது பண்ணி விடுவார். அதுக்காக மாணிக்க நாராயணன் போகிற இடம் பூரா வந்து விஜய் எனக்கு இப்படி பண்ண, எனக்கு இது பண்ணார், விஜய் வந்தார், இது பண்ணார், அடுத்த படம் எனக்கு கொடுக்கல, செவன் சேனலுக்கு விஜய் தான் கொடுத்தாகணும், தளபதி 69 நாங்கள் தான் தயாரிக்க போகணும் எங்கேயாவது சொல்கிறாரா? வாய்ப்பே இல்லை. காரணம் என்னென்னா, சினிமா இங்கே வந்து அந்த வாய்ப்பு கிடைத்த பிறகு அதில் ஏறி மிரிச்சிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க இல்லைங்களா? அதில் இவங்க உதவி பண்ணாங்க, அவங்க உதவி பண்ணாங்க, யாராவது ஒருத்தர் ஒரு சிலர் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள், அது கூட அவங்களுக்கான நேரமோ ஞாபகமோ இருக்கவே இருக்காது. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். நான் வந்து பாண்டி பஜாரில் நான் ஒரு தினசரி பத்திரிகையினுடைய அலுவலகத்தில் வேலை பார்க்குறேன். அதாகி போச்சு ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தீபாவளி டைமு ஊருக்கு போகல, அலுவலகத்தில் நான் இருக்கேன். ஒரு பிஆர்ஓ வராரு, பேரை சொல்ல வேணாம், சொன்னால் கண்டுபிடிச்சிருவீங்க. பிஆர்ஓ வராரு, வந்து பாலுன்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டு வருது. ஏன்னா இப்போது நீங்கள் அந்த ஸ்விக்கி, சொமோட்டோ இது மாதிரிலாம் இருக்கிறதுனால பண்டிகை நாட்கள்லாம் இங்கே ஈஸியாக உணவு கிடைக்குது. நான் சொல்ல காலகட்டங்களில் பொங்கல் தீபாவளிலாம் சென்னையை தொடச்சி வச்ச மாதிரி இருக்குங்க, சாப்பாடெலாம் கிடைக்காது. இந்த பேச்சுலராக இருக்கிறவங்களாம் ப்ரெட்டெல்லாம் வாங்கி வச்சுன்னு சாப்பிடுவாங்க. வந்து நான்லாம் சாப்பிட்ருக்கேன். நான் சுத்தமாக வந்து எதுவுமே இருக்காது, அவங்கவுங்க ஊருக்கு போயிடுவாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் ஓடி வந்து இவர் என்ன சொன்னார், ஏதாவது இட்லி தோசை இந்த மாதிரி இது எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு வாங்கின. அந்த பாண்டி பஜாருக்குள்ளே ஒரு சந்து பந்தெல்லாம் கூப்பிட்டு போய் ஒரு அம்மா இட்லி சுட்டுட்டு இருந்தாங்க. வாங்கிக்கணும் என் வண்டியில் ஏறி உட்காருங்கன்னார் அவர். என்னென்னா ஒரு நடிகர் அவர் வளர்ந்துக்கிட்டு வராரு. அவர் பார்த்தீங்கன்னா இந்த கடையெல்லாம் எல்லாம் தெரியாது. சாலிகிராமத்தில் அப்போல்லாம் அந்த காலகட்டத்தில் சாலிகிராமத்தில் சுத்தமாக கடையில்லை. இப்போ சாலிகிராம் மினி தாய்லாந்து மாதிரி ஆயிடுச்சு வந்து, அவ்வளோ கடைகள் இருக்குது. அந்த நேரத்தில் அவர் ரூமில் வந்து படுத்துக்கிட்டு இருக்கார் காவேரி ஸ்ட்ரீட்டில். காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட்லைங்கன்னாரு. என்னங்க ஒம்பா போச்சுன்னு சொல்லி அப்புறம் போனால் அவர் ஒல்லியாக ஒருத்தர் அப்படியே இது பார்த்துட்டு இட்லியை புட்டு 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 சாப்பிட்டு அப்புறம் வெளியே வந்து ஒரே ஒரு டீ கடை எங்கேயோ இருந்தது, இந்த இதுவில் வச்சு விட்டுருந்தாங்க கேனில், அதை வாங்கி குடிச்சிட்டு போய் சரிங்க ஓகேன்னு சொன்னால் அவர் நம்ம வழக்கம் போல் யாரோ நீங்கள் இந்த கோடம்பாக்கத்தில் வடபழனியில் அப்புறம் வந்து வளசரவாக்கத்தில் ஆயிரக்கணக்கான பேர் வாய்ப்புக்காக தர்றாங்களே, அவரில் ஒருத்தர் போல இருக்குது அப்படின்ற அளவுக்கு தான் அசால்ட்டாக நம்ம விட்டுட்டோம். அவர் ஒரு காலகட்டத்தில் வளர்ந்தார், இன்றைக்கி பெரிய ஆள் ஆகிட்டார், இன்றைக்கி ஹோட்டல்கள்லாம் வச்சு நடத்துகிற அளவுக்கு இதுவாகிடுச்சு. அவர் ஒரு பெரிய வீடை கட்டி அந்த வீட்டை கூட பேட்டிலாம் கொடுத்துருக்காரு வந்து. அதுக்காக போயிட்டு நான் அவருக்கு இட்லி வாங்கி கொடுத்தேன், நான் வந்து இட்லி வாங்கி கொடுத்தேன், அந்த பிஆர்ஓ சொல்லிக்கிட்டே இருக்க முடியுங்களா? வாய்ப்பே இல்லைல்ல. அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்காங்க, நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம். அதுதான் இயல்பு. இது தெரியாமல் அவர் வந்து பிளாக் பாண்டி பப்ளிசிட்டிக்காக சொல்கிறாரா இல்லை அவருக்குள்ள மனசில் உள்ள விஷயத்தை பேசுகிறாரா என்னன்னு தெரியல. நீங்கள் வாங்க பிளாக் பாண்டி, அடுத்து உங்களுக்கான வெற்றி இருக்குது, நீங்கள் பெரிய இடத்த பிடிப்பீங்க. இவர்களையெல்லாம் தாண்டிய ஒரு இடத்த நீங்கள் பிடிக்கும் பொழுது இவர்கள் பண்ண அந்த தவறை நீங்கள் பண்ண வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. நன்றி.